நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்யும் போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அதாவது அக்டோபர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல நாலாம் பாதத்துக்கு விருச்சக ராசி இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அவர் டிசம்பர் மாசம் நாலாம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குதுங்க. பொதுவா பாருங்க, குருவும் சுயசாரத்துல வாங்கி குருவுடைய பார்வை செவ்வாய் பகவான் மேல மேல படுது. அப்ப அந்த குரு செவ்வாயுடைய பார்வை ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா எல்லாத்துக்குமே தைரியம் வீரியம் வேணா செவ்வாய் பகவான் வேணும். நம்ம ஒரு ஒரு பொறுப்போட இருக்கணும்னா செவ்வாய் பகவான் வேணும். நம்முடைய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தான். நம்முடைய எலும்புக்கு கரகர் செவ்வாய், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும் செவ்வாய், எல்லாமே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஏன்னா செவ்வாயும் குருசாரம், குரு பகவானும் குருசாரம், அடுத்து சனி பகவானும் குருசாரம். இந்த கிரகம் எல்லாத்துக்குமே நல்லா குருசாரம் இருக்கும்போது யாருடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறாங்க. இது பன்னிரெண்டு ராசிக்கும் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதி டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல ஏன்னா நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்ததும் இந்த குரு சுக்கிரன் ஜோதிட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. எப்போதுமே சரி விருச்சக ராசிக்கார பாருங்க, ஒரு விஷயத்த டக்குன்னு முடிவு பண்ணுவாங்க. ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. பயங்கரமாக யோசிக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கு. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. விருச்சகத்துடைய குணமே இதான். இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ஆனா பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கு. ஆனா பழகி பாருங்க, ரொம்ப அன்பான குணம், தெளிவான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கு. ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இந்த ஹார்ட் ஒர்க் பாக்குறாங்க பாருங்க, எல்லாமே இந்த விருச்சகம் தான். மருத்துவம், மற்றபடி இந்த சயின்டிஸ்ட் எல்லாமே இந்த ஒரு விஷயத்தை அந்த கடுமையான கஷ்டமான வேசை வேலையை இஷ்ட கரெக்டா அதை கரெக்டா பார்க்கக்கூடிய ஒரே ராசினா விருச்சக ராசி தான். அப்படி ஒரு விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி, குரு பார்வையால் செவ்வாய். எப்படி குரு பார்வையால் செவ்வாய், இது யோகமா அவயோகமா? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் குரு எப்படி இருக்கு, இதை பார்த்தாதான் தெளிவா சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல செவ்வாய் பகவானும் புத குரு பகவான் நல்லா இருந்தா சரியாந்திர நேரம் இப்ப பாத்துக்குங்க. ஏன்னா விருச்சக ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இந்த வீடியோல கண்டிப்பா இருக்கு. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் செவ்வாய்னா அவங்க மனசுல யாருங்க? வீரத்துக்கு அதிபதிங்க. நீங்க தைரியமானவரா தைரியம் இல்லாதவரனா செவ்வாய் பகவானை பார்க்கணும்.
அடுத்து பாருங்க செவ்வாய் அது அடுத்து எதுக்காரர் வருவாரு? நம்முடைய பிளட்டுக்கு அதிபதி செவ்வாய் தாங்க. எப்படி நம்முடைய பிளட்டுக்கு அதிபதி, மருத்துவம், பிளட்டு எல்லாமே செவ்வாய் பகவான் தான் அதிபதி. அது இல்லாம கலைத்துறை, இந்த ஹார்ட் ஒர்க், இந்த இன்ஜினியரிங் எல்லாம் பாக்குறாங்க பாத்தீங்களா, இந்த கலைத்துறை, இந்த ஓவியம், இதெல்லாமே இந்த செவ்வாய் வருவார். அதுல கட்டிட சம்பந்தப்பட்டது, யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறவங்க எல்லாமே பாருங்க செவ்வாயுடைய அதிகம் வரும். வண்டி, வாகனம், மண், மனை, சொத்து, ஒருத்தர் சொத்து வாங்குவீங்களா, வீடு வாங்குவீங்களா, வண்டி வாங்கலாம், வாகனம்னா செவ்வாயை வச்சுதான் பலனே சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் செவ்வாய். இப்ப பாருங்க செவ்வாய் இப்ப உங்க இங்க எங்க இருக்காரு தெரியுமா? உங்க ராசியில இருக்காரு. இப்ப சொன்னல இவ்வளவு யோகமும் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். எப்படி இவ்வளவு யோகமும் அவ்வளவு இருக்கு? ஏன்னா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஓப்பனா சொல்ல போனா சம யாருக்கு ஜாதக தசாபதி சரியில்லையோ விருச்சக ராசியை கேட்டு பாருங்க, நிறைய பேர் பிரச்சனை சந்திக்காத ஆளே கிடையாது. தொழில் சுத்தர் அவுட்டு. நான் இது எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய பிரபு ஜாதகம் சரியில்லையோ, தொழில் சரியா அமையல, வேலை சரியில்லை, செப்டம்பர்லயும் ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த ரெண்டு மாசத்துல எத்தனை பேர் வேலையை விட்டாங்க, எத்தனை பேர் தொழில் அடி வாங்குச்சுன்னு கேட்டு பாருங்க. அறுபது நாள் இவர் படாத பாடுபட்டுருவாப்ல. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், பெருங்கொண்ட பணம், இன்கம், இதுல ஒரு தடை, பிரச்சனை எல்லாமே பார்த்தது நீங்க. படிப்பு கல்வியில தடை பார்த்தது நீங்க. கணவன் மனைவி திருமணம் நடக்காம இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணி போய் எத்தனை பேருக்கு திருமணம் நின்னுச்சு கேட்டு பாருங்க. நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய விதி ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்களுக்கு எல்லாம் ஜாதகத்துல இந்த பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க. உடல் ரீதியாக மருத்துவ செலவு நிறைய பண்ணியிருப்பாங்க, ஒரு மன குழப்பம் இருந்திருக்கும். எல்லாமே தடையை பார்த்தது யாரும் அந்த விருச்சகம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி, அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் விருச்சக ராசின்னா அதிக ஜாதகமும் கொடுத்ததும் விருச்சகம் தான். இப்ப எல்லாமே டோட்டலா மாறும். ஏன்னா செவ்வாய் சொந்த வீட்டுல செவ்வாய் குருவுடைய பார்வை, பணம் நகையோ ஏதோ வாங்க போறீங்க பாருங்க. என்னங்க காசே இல்லை, இப்பதான் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். இப்ப நகையோ சேமிப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் உதவி மூலமாக காசு பணம் கிடைக்கும். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, அது கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், தனியார் பேங்க், எந்த பேங்க்ல லோன் சாங்ஷன் ஆகுங்க. பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்குங்க. நகை பணம் சேமிக்கக்கூடிய மா காலம் தான் இந்த நாற்பத்தஞ்சு நாள். டிசம்பர் மாசம் நாலாம் தேதிக்குள்ள அந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி குரு பார்வையால் கோடி பணத்தை கொட்ட போகுது. குரு பார்வையால் செவ்வாய் கோடி பணத்தை கொட்ட போகுது. கண்டிப்பா எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் சரி, தலைக்கு மேல கடன் வந்தாலும் இப்ப குரு பதில சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். செவ்வாயுடைய பார்வை, செவ்வாயும் குருவோட சாரத்துல கண்டிப்பா நிறைய ஒரு கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை சரியாகும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து உங்களுக்கு வந்து சேரும். அரசாங்க வேலை நிறைய எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க விருச்சிக ராசி என்பவர்களே.
எப்படிதான் சூரியன் இங்க வந்துருவாரு, செவ்வாயை தொற்றுவாரு. அரசாங்க வேலை அரசு அலுவலம் கண்டிப்பா வரணும். இட பிரச்சனை வழக்கு பிரச்சனை சரியாகணும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியங்கள்லாம் குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கரு தெரிக்கும். இப்ப அஞ்சாம் இடத்தை ஸ்ட்ரைட்டா பாத்துருவாரு. விருச்சிக ராசி குரு பார்த்து அஞ்சாம் இடத்தை பா குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். பார்த்து திருமண வாழ்க்கை பத்தி நீ கவலைப்பட கண்ணை மூடிட்டு நிறைய பேர் டிசம்பர் மாசம் நாலாம் தேதி பாருங்க, எவ்வளவு பேருக்கு திருமணம் நடக்கும் மட்டும் பாரு. புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழிலை ஸ்டார்ட் பண்ணிருங்க. தொழில எந்த ஒரு தடையா புதுசா பிள்ளையார் சொல்லி போட்டு பாருங்க. விநாயகர் பெருமானை கும்பிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டு தொழில் ஆரம்பிச்சு பாருங்க. நல்ல வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நிறைய மாற்றத்தை கொடுத்துருவாரு. கமிஷன் வியாபாரம், மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, அடுத்து கட்டிடத்துறையில உள்ளவங்க, கெமிக்கல் ஃபீல்ட்ல உள்ளவங்க, அரசியல் அரசியல்வாதிகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி, அவங்க எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகம் லாட்ரி யோகம் உங்களுக்கு இருக்குங்க. செவ்வாய் புதன் பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாயும் புதனும் சேர்ந்து இணைவதால் உங்களுக்கு லாட்ரி யோகத்தை கொடுக்குறார். படிப்புகளில் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறார். வெளிநாட்டு வெளியூர்லாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி வேலை மாறலாம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காத அனைவரும் வேலை உத்தியோகம், நல்ல சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை வரலன்னா என்னன்னு கேளுங்க. விசா பிரச்சனை எத்தனை பேருக்கு இருக்கு, அந்த விசா பிரச்சனை சரியாகும். வேலை உத்தியோகத்துல தடைகள் நீங்கும், நல்ல ஒரு மாற்றம். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, சிறப்பான பாதை. விருச்சகம் விளையாட போறீங்க வாழ்க்கையில. பெண்களுக்கெல்லாம் பாருங்க மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். இப்ப எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடி, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல விசாரணத்துல பிறந்த எல்லாமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்களை நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. வம்பு வழக்கு பிரச்சனை, நிறைய பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, குடும்பத்துல செலவுகள் நிறைய பார்த்தது யாருன்னா நீங்க மட்டும்தான். விசாரத்துல பிறந்தவங்க லைஃப்ல ஒரு நிம்மதி இல்லாம இருந்தது நீங்க. எல்லாமே ஒரு தடையை பார்த்தது நீங்க. ஒரு ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளானது நீங்க. சரியான ஒரு தடையை ரொம்ப பார்த்துட்டீங்க. இனிமே எந்த தடையும் உங்களுக்கு வராது. வாழ்க்கையில எல்லாமே வெற்றி மட்டும்தான் உங்க பக்கம் நிச்சயம். விசாரத்துல பிறந்த லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், பண வருமானம், பொருளாதாரம், தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ இனிமேதான் உங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு பாத்துங்க. அடுத்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாதுங்க. கடுமையான உழைப்பாளிகள், நல்லா கஷ்டப்படுவீங்க. ரொம்ப குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. குடும்பம் குடும்பம் தன்னைத்தானே அர்ப்பணிப்பீங்க. பயங்கரமான திறமையான குணம் உங்களை நிறைய இருக்கும். உங்க திறமையை வெளியில கொண்டா உங்களை யாருமே அசைக்க முடியாது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், பயணங்கள் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கு. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் நிக்கிறாரு. அவர் குருவோட சார்ந்த நிக்கலாம். குரு பார்க்கறதுனால கண்டிப்பா சுபகாரியம், சுப செலவு சார்ந்த விஷயம், பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல வழக்கு சார்ந்த பிரச்சனை, வேலையில் இடமாற்றம், வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க, வெளியூர் வேலை பார்க்கறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த அனுசரத்துல பிறந்தவங்களுக்கு ஏன்னா நீங்க எப்போதுமே இப்ப குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்க அப்படியே மனசு சிந்தனை கொண்டு போவார். அடுத்து பாத்தீங்கன்னா அனுசத்துக்கு அப்புறம் கேட்டை நட்சத்திரம் பண்ணாங்க. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. கேட்டை நட்சத்திரம் பண்ணாங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. கேட்டை நட்சத்திரம் பண்ணாங்க கோட்டை கட்ட நேரம் வரும். அறிவாற்றல் சூப்பரா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், ஐடிஎஃப் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்கணும், எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. ஏன்னா யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பண்ணணும் பயங்கரமா சிந்திச்சு பேசுவீங்க. கடுமையா தொலைக்கக்கூடிய திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், அரசியல், அரசாங்க சார்ந்த விஷயம், பேங்க்ல வேலை பார்க்கறவங்க, நிறைய ஷேர் மார்க்கெட், கமிஷன் வியாபாரம் பண்றவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. திருமணம் உள்ள தடைகள் நீங்கும், திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பயிற்சி குரு பார்வையால் மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாக விருச்சிக ராசிக்கு அமைகிறது.